வணக்கம், இது உங்கள் BRL, Krishnagiri மாவட்டம் போச்சம்பள்ளி. அதாவது பார்த்தீங்கன்னா நாளைய தேதியில் ஜூன் 16ஆம் தேதி வந்து நமக்கு 5K cars அப்படின்ட்டு போச்சம்பள்ளி மற்றும் பனங்காட்டூரில் வந்து இந்த கார் ஷோரூம் ஓப்பன் ஆகுது. ஆனால் திடீர்னு நேற்று வந்து நான் எனக்கு நாளைக்கே சிஸ்டம் இன்ஸ்டால் பண்ணணும்னு பர்டிகுலர் ஸ்பெசிஃபிகேஷனோடு நமக்கு வந்து சொல்லியிருந்தாங்க சிஸ்டம்மை. அந்த சிஸ்டம்னுடைய ஸ்பெசிஃபிகேஷன் இப்போ பார்க்கலாம்.
அதனுடைய கான்ஃபிகரேஷன் பார்த்தீங்கன்னா கோர் ஐ5ல 12th generation, 16 GB RAM இருக்கு, 512 GB SSD இருக்கு. இதுல வந்து விண்டோஸ் 11 ப்ரோ வந்து ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. அது கூட பார்த்தீங்கன்னா ஏடிஎக்ஸ் கேபினெட்டு, ஆர்ஜிபி கேபினெட், இது கேமிங் கேபினெட், லைட்டிங் வரும். இதனுடைய மொத்த பிரைஸ் பார்த்தீங்கன்னா 35,000 ரூபாய் வருது. அது கூட பிரிண்டர் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா DCP T520W. இதுல வந்து பிரிண்ட் எடுத்துக்கலாம், ஸ்கேன் பண்ணிக்கலாம், ஜெராக்ஸ் போட்டுக்கலாம், போட்டோ ஷீட்டும் பிரிண்ட் எடுத்துக்கலாம். A4, A5, A6ன்னு சொல்லிட்டு எல்லா பேப்பரும் வச்சு பிரிண்ட் எடுத்துக்கலாம். இது வந்து பிளாக் இங்க் வந்து ஒன்ஸ் ரீஃபில் பண்ணா 7500 பேஜஸ் வந்து பிரிண்ட் ஆகும். கலர் வந்து ஒன்ஸ் ரீஃபில் பண்ணா 3500 பேஜஸ் பிரிண்ட் ஆகும். வித் வைஃபையோட இருக்கு. போன்ல இருந்து பிரிண்ட் எடுத்துக்கலாம்.
இது மாதிரியான பர்டிகுலர் ஸ்பெசிஃபிகேஷன், கான்ஃபிகரேஷன் ஒரு சிலர் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சில இடத்துங்கள்லாம் ஃபைண்ட் அவுட் பண்றாங்க. நம்மளுக்கு ஆன்லைன் மற்ற இதுல எல்லாம் கிடைக்கிறது இல்ல. இந்த மாதிரியான பெஸ்டான ப்ராடக்ட் எல்லாம் வந்து நீங்க ஆன்லைன்ல ஆர்டர் போட்டீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் சப்போர்ட் கிடைக்காது. 1000 ரூபாயோ 500 ரூபாயோ அதிகமாக கூட நம்மளுக்கு BRL computer நீங்க ஆர்டர் போட்டீங்கன்னா விலை குறைவாகவும் இருக்கும், ரொம்ப பெஸ்ட் பெஸ்ட் ப்ராடக்டாகவும் இருக்கும், ஒரிஜினலாகவும் இருக்கும். அதனால வந்து ஸ்க்ரீன்ல தர கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.